எல்லாம் முடிஞ்சு போச்சு. என்ன மச்சான் நடந்தது? எங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலின்னு சொன்னாரு. நான் சாவறதுக்குள்ளே என் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொன்னாரு.
நான் சாவறதுக்குள்ள என் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்.
ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க? உங்களுக்கு எதுவும் ஆகாது.
இல்லை மரகதம், எனக்கு பயமா இருக்குது.
உங்களுக்கு எதுவும் ஆகாதுப்பா, நீங்க எதுக்கு பயப்படுறீங்க?
உங்க ரெண்டு பேர்த்து கல்யாணமும் பார்க்க முடியாது போல என்னால.
அப்படிலாம் சொல்லாதீங்க.
யாருன்னா ஒருத்தர் கல்யாணமாவது கண்குளிர பார்க்கணுமா மரகதம்.
ஏன்ப்பா அப்படிலாம் பேசுறீங்க?
இல்லை தம்பி, எனக்கு ஏதோ ஆக போகுதுன்னு தோணுது. பொண்ணு இருக்கிறப்ப பையனுக்கு கல்யாணம் பண்ண முடியாது. என் பொண்ணுக்காவது கல்யாணம் பண்ணி பார்க்கணும்.
ஏங்க இப்படி மனசு உடைஞ்சு பேசுறீங்க? உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுங்க.
நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிடலாமா மரகதம்? அவளையாவது நான் கல்யாண கோலத்துல பார்க்கறேனே.
சரிங்க.
பொண்ணு இருக்கும்போது பையனுக்கு கல்யாணம் பண்ண முடியாது, பொண்ணுக்காவது கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டாரு. நாங்களும் சொன்னோம் உங்களுக்கு எதுவும் ஆகாதுன்னு. இருந்தாலும் அவர் ரொம்ப பயந்துட்டே இருந்தார். எங்களுக்கும் அப்புறம் வேற வழி தெரியல. என் தங்கச்சிக்கே கல்யாணம் பண்ணிடலான்னு முடிவெடுத்துட்டோம். வெளியூர்லாம் மாப்பிள்ளை பார்க்க வேணாம், நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கட்டும்னு உள்ளூர்லேயே பார்த்தோம். அவளும் சின்ன பொண்ணு, அந்த அளவுக்கு விவரம் தெரியாது. அதனால தெரிஞ்சவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு முடிவெடுத்தோம். மாப்பிள்ளையும் பார்த்துட்டோம், நல்ல பையன், எங்களுக்கு பிடிச்சிருந்தது. ஆனால் என் தங்கச்சிக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை. அவள் கல்யாணமே எனக்கு வேணாம், நான் இப்போ தானே காலேஜ் படிக்கிறேன், எனக்கு எதுக்கு இப்போவே கல்யாணம் பண்ணுறீங்கன்னு சண்டை போட்டா. அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலன்னு சொல்லி அவள் கல்யாணத்துக்கு ஒத்துக்கல. நாங்கள் பேசிட்டு இருக்கிறப்பவே எங்கள் அப்பாவுக்கு திடீர்னு நெஞ்சு வலி அதிகமாகுதுன்னு சொன்னார்.
நெஞ்சு வலி அதிகமாகுது.
அப்பா நீங்கள் முதல்ல வாங்கப்பா, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
இல்லை தம்பி, நான் வரல. என் உயிர் இங்கே போகட்டும்.
ஏங்க இப்படி பேசுறீங்க? வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரலாம்.
நான் செத்ததுக்கு அப்புறம் என் ஆத்மா அழியட்டும். நான் ஆசைப்பட்டதுதான் என்னால் பார்க்க முடியலையே.
அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் வாங்க.
நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியில எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா கல்யாணத்துக்கு சம்மந்தம் சொல்லுமா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரேன்.
நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வாங்கப்பா, உங்களுக்கு எதுவும் ஆகாது.
இல்லை, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டேன்.
இதே ஊர்ல தான் இருக்க போற, கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லுமா.
நீ எப்போ நினைக்கிறே வந்து பார்த்துட்டு போகலாம், நாங்களும் ஒன்று வந்து பார்த்துக்குறோம்.
அதுக்கு நீ கல்யாணம் பண்ணிக்க. என்னையே இந்த வீட்டை விட்டு துரத்து பாக்குறீங்க? நான் இருக்கத்தே உங்களுக்கு பிடிக்கலையா? அப்படிலாம் சொல்லாதம்மா, நாங்க ஒன்று அப்படி நினைப்போம்மா. ஏம்மா அப்படிலாம் பேசுற?
சரி, நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அது சரிப்பட்டு வராது தம்பி. பொண்ணு இருக்கிறப்ப பையனுக்கு கல்யாணம் பண்ணால் நல்லா இருக்காது. இது என்னோட கடைசி ஆசை.
அப்படிலாம் பேசாதீங்க, கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லுமா. நான் படிக்கணுமா?
இப்போதானே காலேஜ் முதல் வருஷமே போகிறேன், அதுக்குள்ளே என்ன கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிறீங்க? கல்யாணம் பண்ணிக்கிட்டு படிமா, அவர் ஒன்று படிக்க வைப்பாரு. உரிமை இருக்கிற வீட்லயே என்னை படிக்க விட மாட்டீங்க. இல்லாத இடத்துல போய் நான் எப்படி படிப்பேன்?
உனக்கு யாரு சொன்னது இந்த வீட்டில் உரிமை இல்லைன்னு?
அதனால தானே நீங்கள் எல்லாம் சேர்ந்து என்னை வீட்டை விட்டு துரத்துறீங்க.
வேணாம், நான் செத்ததுக்கு அப்புறமே என் ஃபோட்டோ முன்னாடி கல்யாணம் செஞ்சு வை மரகதம். எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ நல்லபடியாக படிமா.
நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நான் கல்யாணம் பண்ணிட்டு இனிமேல் இந்த வீட்டு பக்கமே வர மாட்டேன்.
என் தங்கச்சி சம்மதம் சொன்னதும் ரெண்டாம் நாளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம். கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் எங்கள் அப்பா போய் சொல்லி தான் அந்த கல்யாணத்தையே நடத்தினாருன்னு. என்ன மச்சான் சொல்ற? ஆமாம் மச்சான், அவர் நெஞ்சு வலின்னு சொன்னதே பொய் தான். எதுக்கு அப்படி செஞ்சாரு? நாங்களும் அதான் கேட்டோம், இந்த கல்யாணத்தை நடத்ததான் நான் அந்த மாதிரி பொய் சொன்னேன் அப்படின்னு சொன்னார். என் தங்கச்சிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிடுச்சு. நீங்கள் எல்லாம் சேர்ந்து நாடகம் ஆடி தான் என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டே போயிட்டா. எங்கள் அம்மா ஏன் நம்ம புள்ள வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் எல்லாம் நல்லா தான் பண்ணிக்கிறேன்னு எங்கள் அப்பா சொன்னாங்க. எனக்கு ரொம்ப கோவம் அதிகமாயிடுச்சு. ஏன் இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னு சட்டை பிடிச்சி கத்துனேன். சின்ன பொண்ணு அவளே, அவளுக்கு எந்த விபரமும் தெரியாது. அவளுக்கே இப்படி கல்யாணம் பண்ணி அவள் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்கன்னு ரொம்ப சண்டை போட்டேன். என் கையை தட்டி விட்டு நான் அவளுக்கு கல்யாணம் பண்ணால் அவன் அவன் கொண்டா ஓடி போயிட்டு இருப்பான்னு சொன்னார். நான் கோவப்பட்டு அடிச்சிட்டேன். அவள் காலேஜில் ஒரு பையனை லவ் பண்ணுறானா, ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களான்னு சொன்னார். அதான் நான் நாடகம் ஆடி கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன். எனக்கு என் கௌரவம் தான் முக்கியம் சொல்லிட்டாரு. உங்கள் கௌரவத்துக்காக என் புள்ள வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டீங்கன்னு எங்கள் அம்மா கத்தி அழுதாங்க. என் தங்கச்சி நாங்கள் எல்லாம் சேர்ந்து போய் சொல்லி தான் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்னு நினச்சா. எனக்கு எங்கள் அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் என் தங்கச்சி எங்கள் ரெண்டு பேர்த்தையுமே தப்பாக தான் எடுத்துக்கிட்டா. இதுவே எங்களால் தாங்க முடியல. ஒரு பெரிய இடியே எங்கள் தலையில் விழுந்துருச்சு. என்னடா சொல்கிற? என் தங்கச்சி கழுத்தில் மஞ்சள் கயிறோட ஈரம் காயறதுக்குள்ள தாலி இறங்கிடுச்சு. அப்படின்னா மாப்பிள்ளை மாப்பிள்ளை இறந்துட்டாரு. என்னாச்சு, எப்படி இறந்துட்டாரு? அன்னைக்கு சாயங்காலமே பைக்கில் போகிறப்ப ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. என் தங்கச்சி வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுச்சு. என் தங்கச்சி வாழ்க்கை ஒரு நாள்லேயே தலைகீழ மாறிடுச்சு. பாவம்டா உங்க தங்கச்சி. எங்களால இதை ஏற்றுக்க முடியல. என் தங்கச்சி நினைச்சு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. முழுசா ஒரு நாள் கூட என் தங்கச்சி கழுத்துல தாலி இல்லை மச்சான். ரொம்ப கஷ்டம்டா மச்சான். இது யாராலுமே தாங்கிக்க முடியாது. நானும் எங்கள் அம்மாவும் என் தங்கச்சியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலான்னு போனோம். என் தங்கச்சி எங்கள் முகத்தை கூட பார்க்க விரும்பலை. எனக்கு யாரும் இல்லை, என்னை தேடி யாரும் வராதீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டா. அதையும் மீறி நீங்கள் வந்தீங்கன்னா நான் எங்கன்னா போய் செத்துருவேன். லாஸ்ட்டாக என் முகத்துக்குள்ள நீங்கள் யாரும் பார்க்கக்கூடாது, நான் எங்கன்னா போய் தொலைஞ்சிடுவேன்னு சொல்லிட்டோம். அதை எல்லாரும் சேர்ந்து என்னை பழங்கணத்தில் தள்ளிட்டீங்களே, எனக்கு யாரும் இல்லைன்னு கத்தி அழுதா. கடைசியாக அவளை பார்த்தது கோஸ்ட்டு போனப்போ தான் நாங்கள் பார்த்தோம். அப்புறம் உன் தங்கச்சி எங்கே இருக்கிறாங்க? மாப்பிள்ளை வீட்டில் அவங்க அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்க கூட இருக்கிறா. வேறு யாரும் அவங்களுக்கு இல்லை. ஒரே ஒரு மகன் மட்டும்தான். என் புள்ள வாழ்க்கை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சேன்னு அவங்களும் சாக போயிட்டாங்க. என் தங்கச்சி என்னால் தானே, நானும் செத்துடுறேன்.
என் மகனுக்கு தான் விதி முடிஞ்சு போச்சு. எனக்கு யாரும் இல்லை. நான் இருந்து என்ன பண்ண போறேன்? என்னாலதாம்மா உங்கள் வாழ்க்கை நாசமாயிடுச்சு. நான் இருக்கமா உங்களுக்கு அப்படின்னு என் தங்கச்சி சொன்னான். இப்போ அவங்க ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்க. அந்த அம்மா ரொம்ப நல்லவங்க. என் தங்கச்சியை நல்லா பார்த்துக்கிறாங்க உங்க பொண்ணு மாதிரி. நான் அங்கே இருந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னால தான் என் தங்கச்சி வாழ்க்கை அப்படி நாசமாயிடுச்சு. அதான் நான் அங்கே வந்துட்டேன். புரியுது மச்சான், ஒரே ஊர்ல இருந்துட்டு பார்க்க முடியாம இருக்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் அவளை ஏமாத்திட்டோன்னு கோவமா இருக்கிறோம். ஆனால் எனக்கு எங்கள் அம்மாவுக்கு எதுவுமே தெரியாது. அவளோட சேர்ந்து நாங்களும் தான் ஏமாந்துட்டோம். மச்சான் ரொம்ப கஷ்டம். இவ்வளோ வலியும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியில எதுவும் நடக்காத மாதிரி இருக்கிறது கொடுமைடா. நீ இத்தனை நாளாக ஏன் என்கிட்ட சொல்லலை? இல்லை மச்சான், இதை யார்கிட்டயும் ஷேர் பண்ண முடியலடா. இன்னும் எத்தனை வருஷம் இப்படியே இருக்க போற? நீ வா, நான் உங்க தங்கச்சிக்கிட்ட பேசுறேன். என்ன பண்றதுன்னு தெரியல மச்சான். நான் வந்தா ரொம்ப கோவப்படுவா. உங்க அப்பா அவசரப்பட்டு முடிவெடுத்ததால உன் தங்கச்சி வாழ்க்கையே இப்படி ஆயிடுச்சு. பெத்த பொண்ணோட கௌரவம் தான் முக்கியம்னு தெரியுறாரு. அதுவும் பதினெட்டு வயசு ஆகிறதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க. ஏன் தான் இப்படி இருக்கிறாங்களோ தெரியல. பொட்டை புள்ள பிறந்தாலே செலவு. அவள் எப்போ வயசுக்கு வருவான்னு பார்க்க வேண்டியது. வந்த உடனே கல்யாணம் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் அவ கையில் ஒரு குழந்தை. மெச்சூரிட்டி இல்லாத வயசுல குழந்தை. அவளே குழந்தையாட்டம் இருப்பா, அவ கையில் ஒரு குழந்தை இருக்கும். இந்த மாதிரி பண்ணி என்ன சாதிக்க போறாங்கன்னு தெரியல. பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. படிக்க வைக்கிறாங்களோ இல்லையோ, கல்யாணம் பண்ணி வச்சிடணும் தான் பார்க்குறாங்க. நானும் இந்த மாதிரி முட்டாள்தனமாக தான் நடந்துக்கிட்டேன். இதை நினச்சி நினச்சி எனக்கு என் மேலே வெறுப்பு உண்டாகுது. ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும் என் தங்கச்சிக்கு. எப்போ என் தங்கச்சிக்கு நல்லது நடக்குதோ அப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். அதனால தான் இன்னும் கல்யாணத்தை பற்றி முடிவு எடுக்கலையா? என் வாழ்க்கை பற்றி எனக்கு கவலை இல்லை. என் தங்கச்சி வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். உன் தங்கச்சி கிட்ட பேசலாம்ல? இன்னும் அவள் அந்த அதிர்ச்சியிலேருந்தே வெளியே வரல. எப்படி என்னால் பேச முடியும்? பாவம்டா உன் தங்கச்சி. அவங்களுக்கும் மனசு இருக்குது இல்லை? அவங்களும் எத்தனை வழியை தான் தாங்குவாங்க. நானே மூணாவது மனுஷன். எனக்கே கேட்டது மனசு உடஞ்சி போச்சு. அந்த வழியை அனுபவிக்கிறாங்களே, எப்படி துடிச்சிருப்பாங்க. இதை விட கொடுமையானது அவங்க என்ன சொல்லுவாங்களோ இவங்க என்ன சொல்லுவாங்களோன்னு அவங்க வாழ்க்கையே நரகம். ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து வாழணும். எத்தனை நாள் தான் இதே மாதிரி இருக்க முடியும்? உன் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை பார்த்து வை மச்சான். பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. புரியுதா? எல்லாத்தையும் தூக்கி ஏறி. உன் தங்கச்சி நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இதுக்கு மேலேயாவது சந்தோஷமா இருக்கட்டும். என் தங்கச்சிக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். நம்ம தாண்டா ஏதாவது பண்ணணும். நீ என் கூடயே ஊருக்கு வா. உன் தங்கச்சி கிட்ட கூட்டிட்டு போ, நான் பேசுறேன். ஏன்னா உன் தங்கச்சி பார்த்தது இல்லைல்ல. இல்லைன்னா நானே கூட போய் பேசுவேன். இல்லை மச்சான், நீ ஊருக்கு போ. நான் வந்ததுக்கப்புறம் உன்னை பார்க்குறேன். இல்லைடா, நீயும் சீக்கிரம் வர பாரு. லீவு போட்டு வா. இல்லைன்னா வேலையே வேணாம்னு தூக்கி போட்டு வா. புரியுதா உனக்கு? நானே ஒரு நல்ல பையனா பார்த்து உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா. சரிடா மச்சான். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க உங்க தங்கச்சி? வரசல்லே காலேஜ் முடிச்சிட்டா மச்சான். தங்கச்சி என்ன பண்றான்னு என் சித்திக்கிட்டு தான் மச்சான் ஃபோன் பண்ணி கேட்பேன். எப்பயும் தன தனன்னு பேசிக்கிட்டே இருப்பா மச்சான். இப்போ அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறா. உன் தங்கச்சி வாழ்க்கை எப்படிலாம் வாழணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. அவங்க வாழ்க்கையே இப்படி மாறி போயிடுச்சு. என்னாலையும் எதையும் ஏற்றுக்க முடியல மச்சான்.
வாழ்க்கையே நரகமாக தான் இருக்குது எனக்கு. நானாவது எடையே இருக்கிறேன். எங்கள் அம்மா பக்கத்துலேயே இருந்துட்டு பார்க்க முடியலன்னு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. எங்கள் அம்மாவும் ரொம்ப பாவம்டா மச்சான். சரி விடுடா, ஒரு நல்லதை நடத்தி வைப்போம். சரிடா மச்சான், நான் ஊருக்கு போயிட்டு உனக்கு கால் பண்ணுறேன். நீயும் வந்து சேரு.